Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப குண்டாக இருக்க, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லாவே இல்லை, இப்போ ரொம்ப குண்டாயிட்டே போகிற அப்படின்னு சொன்னால் நம்ம மூஞ்சி தொங்க போட்டுருவோம். அது மட்டும் இல்லை, நம்ம என்ன தான் உடற்பயிற்சி பண்ணாலும் அப்புறம் என்ன தான் டயட்டை மெயின்டைன் பண்ணாலும் நம்மளோட உடல் எடை குறையவே மாட்டேங்குது. ஸோ அதை பற்றி ரொம்பவே கவலைப்படுறீங்க. இனிமேல் அந்த கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. அதுக்கான சொல்யூஷனை நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். இந்த ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்பப்போ குடிக்கணும், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், அது எவ்வளோ பயன்கள் உள்ளது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓமம் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். இந்த ஓமம் வந்து எதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா நம்ம ரத்தத்தில் உள்ள கொழுப்பை வந்து கரைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இது எடுத்திருக்கேன். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சீரகம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் என்ன அப்படின்னா சீரகமே ஒரு வகையான மருத்துவ பயன்தான். இதுவும் ரத்தத்தில் உள்ள கொழுப்பை வந்து கரைச்சி நல்லா ஸ்லிம்மாக காட்ட இது சீரகம் ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் எடுத்திருக்கிற இந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா நம்மளோட வெயிட்டை குறைச்சி நம்மளை அழகாக காட்டக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு பொருளை எடுத்து தான் நம்ம ஈஸியான ட்ரிங்க்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் என்ன அப்படின்னா நம்ம உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை நீக்கும் சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதை எடுத்திருக்கேன். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ப்ரிப்பேர் பண்ணால் ஒரு இந்த மாதிரியான சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கிளாஸ் வாட்டரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்த்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சீரகம், அப்புறம் இந்த ஓமம். இப்போ நான் ஊற்றிருக்கிற தண்ணி அளவு பாதி அளவு வந்த பிறகு தான் நம்ம இந்த இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நம்ம வெயிட் பண்ணணும். இது நல்லா கொதிக்கணும். கலர் மாறும். நம்ம தண்ணியை ஊற்றிருக்கிற கலர் வந்து மாறும். அந்த கலருக்கு வரும்போது தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். அப்புறம் தண்ணியும் பாதி அளவு ஆயிருச்சு. இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை எடு இறக்கி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, நான் எடுத்த அளவு வந்து ஒரு கிளாஸ் எடுத்தேன். ஆனால் இப்போ இது எவ்வளோ இருக்குது பாருங்களேன், பாதியாக இருக்குது. அந்த மாதிரியான வரும்போது தான் நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்க போகிறோம்.
இதை கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கிடைக்கக்கூடிய சுலபமான முறையில் நம்ம ஈஸியாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கக்கூடிய இந்த weight loss ட்ரிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் டெய்லியும் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தொப்பை இருந்த இடம் தெரியாமே போயிடும். காற்றுனால அடைச்சிருக்கிற அந்த வெயிட்டும் குறைஞ்சி நல்லா ஸ்லிம்மாக அழகாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.